வணக்கம் வன்னியர் சொந்தங்களே, திருமணம் தடைப்பட்டு தள்ளி போய்க் கொண்டே இருக்கிறதா? இனி கவலை வேண்டாம், ஸ்ரீஜெய் மேட்ரிமோனி இருக்கின்றது. பதிவு எண் two five four eight one. பெயர் கீதாஞ்சலி பிஇ. பிறந்த வருடம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி எட்டு. ஊர் சீர்காழி. நட்சத்திரம் பூசம். வன்னியர் வரன் அறிமுகம். பதிவு எண் two five four six seven. பெயர் சித்ரா எம்எஸ்சி பிஎடு. பிறந்த வருடம் ரெண்டாயிரம். ஊர் விருத்தாச்சலம். நட்சத்திரம் ஆயில்யம். வன்னியர் வரன் பார்க்க ஸ்ரீஜெய் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து தொடர்ச்சியாக வன்னியர் வரன்களை பாருங்கள். வன்னியர் வரன் அறிமுகம். பதிவு எண் two five one five four. பெயர் ராஜராஜன் பிஇ. பிறந்த வருடம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ரெண்டு. வேலை தனியார் கம்பெனி. வருமானம் ஒரு லட்சம். ஊர் விழுப்புரம். நட்சத்திரம் புனர்பூசம். வன்னியர் வரன் அறிமுகம். பதிவு எண் two five four five nine. பெயர் சிந்துஜா எம்பிஏ. பிறந்த வருடம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஆறு. ஊர் புவனகிரி. நட்சத்திர அனுசம். வீடியோவுக்கு ஒரு லைக் கொடுத்து சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். வன்னியர் வரன் அறிமுகம். பதிவு எண் two five four five zero. பெயர் ராதிகா பிகாம். பிறந்த வருடம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்பது. ஊர் சென்னை. நட்சத்திரம் சித்திரை. அடுத்த எந்த மாவட்ட வன்னியர் வரன் வேண்டும் என்பதை கமெண்டில் தெரிவிக்கவும். வன்னியர் வரன் அறிமுகம். பதிவு எண் two five one four five. பெயர் கார்த்திகேயன் டிஎம்இ. பிறந்த வருடம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறு. வேலை ஏர்போர்ட், சவுதி அரேபியா. வருமானம் ஒரு லட்சம். ஊர் திருக்கலாச்சேரி பொறையார். நட்சத்திரம் பரணி. வன்னியர் வரன் அறிமுகம். பதிவு எண் two five four four nine. பெயர் தாரண்யா பிகாம். பிறந்த வருடம் ரெண்டாயிரம். ஊர் திருவள்ளூர். நட்சத்திரம் பூரட்டாதி. மேலும் விவரங்களுக்கு ஸ்ரீஜெய் மேட்ரிமோனியை தொடர்பு கொள்ளுங்கள். எண்பத்தி ஒன்று இருபத்தி ரெண்டு எண்பத்தி நாலு இருபத்தி ஒன்பது எண்பத்தி எட்டு. வன்னியர் வரன் அறிமுகம். பதிவு எண் two five four four seven. பெயர் தேவதர்ஷினி பிகாம். பிறந்த வருடம் ரெண்டாயிரத்தி ரெண்டு. ஊர் திருவண்ணாமலை. நட்சத்திரம் சதயம். தமிழகம் முழுவதும் உள்ள வன்னியர் வரன்களை வாரந்தோறும் அறிமுகம் செய்து செய்கின்றோம். தொடர்ந்து பார்க்க சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். வன்னியர் வரன் அறிமுகம். பதிவு எண் two five one four six. பெயர் வினோத் டிப்ளமா. பிறந்த வருடம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி மூணு. வேலை தனியார் கம்பெனி. வருமானம் ஐம்பத்தி ஐயாயிரம். ஊர் சென்னை. நட்சத்திர உத்திராடம். வன்னியர் வரன் அறிமுகம். பதிவு எண் two five four three nine. பெயர் ஓவியா பிஇ ட்ரிபிள் இ. பிறந்த வருடம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்பது. ஊர் திருவண்ணாமலை. நட்சத்திரம் ரோஹிணி.
வன்னியர் வரன் அறிமுகம். பதிவு எண் two five four three four. பெயர் தர்ஷினி, பிஇ ட்ரிபிள் இ. பிறந்த வருடம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்பது. ஊர் சென்னை. நட்சத்திரம் பூரட்டாதி. மேலும் விவரங்களுக்கு ஸ்ரீஜெய் மேட்ரிமோனியை தொடர்பு கொள்ளுங்கள். வன்னியர் வரன் அறிமுகம். பதிவு எண் two five one five three. பெயர் கோகுல் விஷ்ணு, எம்பிபிஎஸ். பிறந்த வருடம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி அஞ்சு. வேலை டாக்டர். வருமானம் ஐம்பதாயிரம். ஊர் கும்பகோணம். நட்சத்திரம் பூரட்டாதி. வன்னியர் வரன் அறிமுகம். பதிவு எண் two five four three one. பெயர் கனிமொழி, பிஇ. பிறந்த வருடம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி எட்டு. ஊர் திருப்பத்தூர். நட்சத்திரம் அஸ்வினி. வன்னியர் வரன் அறிமுகம். பதிவு எண் two five four two six. பெயர் உமா மகேஸ்வரி, பிகாம். பிறந்த வருடம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஆறு. ஊர் கும்பகோணம். நட்சத்திரம் உத்திரம். வன்னியர் வரன் அறிமுகம். பதிவு எண் two five one zero eight. பெயர் சந்தானகிருஷ்ணன், எம்சிஏ. பிறந்த வருடம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி அஞ்சு. வேலை தனியார் கம்பெனி மேனேஜர். வருமானம் ரெண்டு லட்சத்தி பத்தாயிரம். ஊர் சென்னை. நட்சத்திரம் சதயம். வன்னியர் வரன் அறிமுகம். பதிவு எண் two five four one eight. பெயர் நித்யா, பிடிஎஸ். பிறந்த வருடம் ரெண்டாயிரம். ஊர் நெய்வேலி. நட்சத்திரம் பரணி.